அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
Bakthi Oli நேயர்களுக்கு என் அன்பான ஆன்மீக வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, விளக்கேத்துவாங்க. விளக்கேத்திட்டு கற்பூரம் காமிக்கிறாங்க. அம்மா நீங்க சொன்னீங்கம்மா டெய்லி விளக்கேத்தணும்னு சொன்னீங்கம்மா, நாங்க டெய்லி விளக்கேத்துறோம்மா, சுவாமிக்கு கற்பூரம் காமிச்சு மணி அடிக்கணும்னு சொன்னீங்கம்மா, அதனால அதுவும் செய்யறோம்மா, பூஜை முடிஞ்சிருச்சு இல்லம்மா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. ஆக்சுவலி இதோட பூஜை முடியலைங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூஜை எப்படி முடியும்? நெய்வேத்தியம் அப்படின்னு ஒண்ணு நம்ம வைக்கணுங்க, அப்பதான் அந்த பூஜை முடியும். நெய்வேத்தியம் வச்சுதான் நம்ம கற்பூரம் காமிக்கணும், சரிங்களா? இப்ப அதுலயும் வந்து நிறைய பேர் கேக்குறாங்க, நெய்வேத்தியம் வச்சா என்னம்மா சாமி சாப்பிட போதாம்மா அப்படின்னு கேட்பாங்க. கேட்கறவங்களும் உண்டு. அந்த மாதிரி என்கிட்ட நிறைய கிளையன்ட்ஸ் நேர்லயே கேட்டிருக்காங்க, அம்மா சாமி சாப்பிடும்மா, எப்படிம்மா சாமி சாப்பிடும்? அதுக்கு நான் ஒரு கதையே சொல்றேன் பாருங்க. ஜென்ரலா வந்து இது என்னோட கிளையன்ட்ஸ் மட்டும் கேட்டது இல்லைங்க, என் குழந்தைய என்ன கேட்டிருக்கா. அதாவது நான் என்ன பண்ணுவேன், எப்பயுமே ஈசனுக்கு பால் வந்து தீட்டு கிடையாது இல்லைங்களா, அதனால பால் வந்து நான் நிவேதனம் வைப்பேன். நிவேதனம் வைக்கும் போது நான் வச்சுட்டு வருவேன், வச்சுட்டு கற்பூரம் காமிச்சிட்டு வந்திருப்பேன். உடனே எங்க ஹஸ்பண்ட் போவாரு, குடுக்குடுன்னு தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. நான் கேட்பேன் எங்க ஹஸ்பண்ட் கிட்ட, எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் ஃப்ரீக்வெண்டா வர ஒரு காம்ப்ளிகேஷன். நான் கேட்பேன், எப்ப இப்பதானப்பா வச்சுட்டு வந்தேன், சாமி சாப்பிட வேணாமா, சாமி பால் குடிக்க வேணாமா, உடனே தூக்கின்னு வந்துட்டியே அப்படிம்ப. உடனே எங்க ஹஸ்பண்ட் சொல்லுவார், என்ன சாமி பால் குடிக்குது நீ பாத்தியா, உங்ககிட்ட சொல்லுச்சா அப்படின்னு கொஞ்சம் விதண்டாவாதம் பேசுவாரு. அப்ப இதை நான் வந்து நிறைய முறை பார்த்துட்டு இருந்தேன். என் குழந்தை ஒரு முறை கேட்டா, அம்மா நீ டெய்லி அப்பா கிட்ட வந்து சாமி சாப்பிடணும் சாமி சாப்பிடணும்னு சொல்றியம்மா, சாமி சாப்பிடுதாம்மா அப்படின்னு கேட்டா, அவனுக்கு நான் ஒரு கதை சொல்லி புரிய வச்சேன். அந்த கதையை உங்களுக்கும் சொல்றேன். அது என்ன அப்படின்னீங்களா, இந்த மாதிரி குழந்தைங்க உங்க குழந்தையும் கேட்டிருக்கோம், சுவாமி சாப்பிடணும்னு சொல்றியே, சுவாமி சாப்பிடுதா, நிஜமாவே சாப்பிடுதா அப்படின்னு கேட்டிருக்கோம். அப்ப அது வந்து அந்த கதையை நீங்களும் உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை வந்து பாருங்க, ஒரு ஆசிரமத்துல ஒரு நெய்வேத்தியத்தை பத்தின ஒரு விளக்கங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா சிஷ்யர்களுக்கு சொல்லிட்டு இருந்தார். அந்த சிஷ்யர்கள்லாம் ரொம்ப இள வயசு குழந்தைங்க, அதாவது ஒரு 12 13 அந்த மாதிரி இளம் வயசு குழந்தைங்களுக்கு சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னா, நிவேதனம்னா இப்படி இப்படிதான் பண்ணணும், இப்படி இப்படிதான் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் சொல்லிட்டே இருந்தாரு. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, அவர் சொன்ன ப்ரொசீஜர்ஸ் வந்து இன்னைக்கும் நிறைய மடப்பள்ளியில வந்து ஃபாலோ பண்ணப்படுறதுதான். நிறைய பாரம்பரிய கோயில்ல வந்து பாருங்க மடப்பள்ளி அப்படின்னு இருக்கும். அந்த மடப்பள்ளிக்கு இன்சார்ஜ், சமையல் இன்சார்ஜ் அப்படி நிறைய பர்சனாலிட்டிஸ் இருப்பாங்க. அந்த மடப்பள்ளியில என்னென்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ் இருக்கும்னா, காலையில எந்திரிச்சுக்கணும், இத்தனை மணிக்கு எந்திரிச்சுக்கணும், இப்படி குளிக்கணும், குளிச்சுட்டு வந்து அடுப்பை இந்த திசை நோக்கி பத்த வைக்கணும், இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணும். இப்போ வந்து கடவுளுக்கு இது ஒரு நெய்வேத்தியம், ஒரு சக்கரை பொங்கல் பண்றீங்க அப்படின்னா இந்தந்த வெல்லம், நெய், அரிசி, பருப்பு எல்லாம் இந்தந்த விகிதத்துல ஃபாலோ பண்ணும் போட்டுதான் நம்ம வந்து செய்யணும். செஞ்சுட்டு அதை அந்த பாத்திரத்திலே வைக்க கூடாது. அதை வந்து பகவானுக்கு இன்னொரு பாத்திரத்துல வைக்கணும். ஒரு சில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மகா நைவேத்தியம் சாதம் தான். அந்த சாதத்தை உருண்டை புடிச்சுதான் வைக்கணும். அந்த உருண்டை இவ்வளவு சைஸ் இருக்கணும், இவ்வளவு எடை இருக்கணும். இந்த மாதிரி நிறைய வந்து ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கதாங்க செய்யுது. நிறைய பாரம்பரிய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மடப்பள்ளிக்கு அப்படின்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கதான் செய்யுது. இன்றைய அளவுலயும் அதெல்லாம் வந்து நிறைய கோயில்ல மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த பகவானுக்கு அப்படிதான் நிவேதனம் அப்படின்ற மாதிரி ஃபாலோ பண்றாங்க. இப்ப இந்த நிவேதனம் மட்டும் இல்லைங்க, ஆடை அலங்காரத்துல கூட அந்த மாதிரி இருக்கு. இப்ப நாங்க வந்து எங்களது வந்து பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம், அதாவது ராஜராஜ சோழன் ஆட்சி பண்ண ஒரு இடம் இந்த பேரம்பாக்கம், திருவள்ளூர் அந்த சைடு தான். அங்கதான் வந்து எங்க பாட்டியினோட கிராமம். அங்க வந்து பாருங்க கூவத்தையா அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. கூவத்தையா அவரு அந்த ஈசன் வந்து பாத்தீங்கன்னா தீண்டா திருமேனி. அந்த ஈசனை வந்து இது வரைக்கும் யாரும் தொட்டதே இல்லைங்க, தொட்டதே இல்லை. அவர் வந்து சுயம்புலிங்கம். சுயம்புலிங்கம்னா தானா வந்து பூமியில தோன்றவர். தோன்றும் போது அவர் வந்து ஒரு ஏர்கலப்பையில அடிபட்டு இங்க வந்து அவருக்கு வடு இருக்கும். அவரு அந்த ஏர்கலப்பையில அடிபட்டு அவர் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா கூவாங் கூவான் சத்தம் வந்துச்சாம். அதனால அந்த ஊருக்கு பேரு கூவம் அப்படின்னு, அந்த ஈசனுக்கு பேரு கூவத்தையா அப்படின்னு தான் மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க அந்த ஈசனை. அந்த ஈசன் வந்து பாருங்க தீண்டா திருமேனி. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஈசனை தொட்டவங்க யாருமே இல்லை. அதுக்கு எங்க பாட்டி எல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை வந்து என்ன அப்படின்னா, அது வந்து செவி வழி செய்தி தாங்க. அந்த பாட்டி வந்து என்ன சொல்லுவாங்க எங்க பாட்டினா, அந்த ஊர்ல வந்து பாருங்க அந்த ஈசனுக்கு கோபுரம் கட்டுற வரைக்கும் யாருமே வந்து மாடி வீடு கட்டந்தே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து பெரிய பெரிய வீடு. இப்ப எங்க பாட்டி வீட்டுல ரொம்ப பெரிய பெரிய வீடு, ஆனா மொட்டை மாடி இருக்காது. அதாவது ஈசனுக்கே கோபுரம் இல்ல, ஈசனை விட உயரமா நாங்க வீடு கட்ட மாட்டோம் அப்படின்னு வாழ்ந்த ஒரு கிராமங்க அது. இப்ப கொஞ்ச பல வருடங்களுக்கு முன்னாடி ஈசனுக்கு கோபுரம் கட்டிட்டாங்க. அதனால நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்க பாட்டி வீட்டுலாம் கூட இதாயிடுச்சு, 2 மாடி ஆயிடுச்சு. அந்த ஈசனை வந்து பாருங்க இது வரைக்கும் யாரும் தோட்டத்துல எப்படி அவருக்கு துணி போடுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய கொரடி மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல வந்து வேஷ்டி எப்படி புடிச்சு அப்படியே ஈசனுக்கு சுத்துவாங்க. ஈசனுக்கு சும்மா சுத்தி தான் விடுவாங்க, துண்டை எடுத்து அப்படியே ஈசன் மேல போடுவாங்க. என்னன்னா ஏன் பாட்டி அப்படின்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க, ஒரு முறை வந்து அந்த ஈசனை வந்து தெரியாம ஒருத்தர் தொட்டுட்டாராம், கை ரெண்டும் வந்து அந்த விரல் வந்து தங்கமா மாறிடுச்சாம். அதே மாதிரி இன்னொரு முறை, இதெல்லாம் வந்து பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி கதை, செவி வழி செய்தி. அப்ப இன்னொரு முறை யாரோ ஒருத்தவங்க என்ன தொட்டா எப்படி தங்கமா பாக்கலாம் தொடலாமே அப்படின்னு போய் தொடும்போது கை வந்து அப்படியே அழுகி கையை கட் பண்ணிட்டாங்களாம். சோ இந்த மாதிரி அந்த ஈசனுக்கு இப்ப வரைக்கும் இப்படிதான் சுத்துவாங்க. அதே மாதிரி அந்த ஈசனுக்கு தண்ணி வாய் கட்டி ஒரு இடத்துல போய் எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி மடப்பள்ளியும் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியத்தை மெயின்டைன் பண்ற மடப்பள்ளி இன்னமும் இருக்குங்க, இன்னமும் இருக்கு. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், சுவாமிக்கு நிவேதனம் பண்றது இந்த ப்ரொசீஜர்ஸ் பிரகாரம் தான் பண்ணணும், இன்னமும் ஃபாலோ பண்றாங்க. அந்த மாதிரி பாருங்க, இப்ப சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும் நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொசீஜர். எனக்கே கூட அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் இருக்கும். நான் காலையில வந்து ஈசனுக்கு சாப்பிடறதுக்கு எதுவும் கொடுக்காம நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா என் மனசு வந்து பாத்துக்கும், ஐயோ ஈசன் சாப்பிடலையே, ஈசன் சாப்பிடலையே. வெளியூர்ல இருந்தா வேற வழி இல்லை. எங்க ஹஸ்பண்ட் சொல்லுவார், ஈசனுக்கு சாப்பாடு கொடுக்கலப்பா, சாப்பிட்டுட்டு சாப்பிடுறேன் அப்படின்னு. மணி 10 ஆயிடுச்சு சாப்பிடு அப்படிம்பாரு. இல்ல இன்னும் ஈசன் சாப்பிடலையே, சண்டேனா சில சமயம் வீட்டுல இருக்கனா லேட்டா இருக்கும்ல, அப்ப நீ வெளியூருக்கு போயிடுறியா, அப்ப ஈசன் சாப்பிட்டானா சாப்பிடலையே நீ பாத்தியா அப்படின்னு கேட்பாரு. சோ இந்த மாதிரி உங்களுக்கும் தோணும். விதண்டாவாதம் பேசுறவங்களும் என்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நம்ம இருக்கும்போது, நம்ம கண்ணெதிர்க்க இருக்கும்போது தாங்க, நம்ம வெளியூர்ல போறோம்னா அங்கேயும் ஈசன் கோயில்ல தானே இருக்கும். அங்க போய் நான் வந்து ஈசன் உள்ள கர்ப்பகிரகத்துக்குள்ள அவருக்கு நான் நிவேதனம் பண்ணணும்னு நான் போக முடியாது இல்லைங்களா? சோ இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கதாங்க செய்யுது. இந்த நெய்வேத்தியம்னே ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பல கோட்பாடுகள் இருக்கு. இப்ப அந்த பையன் கேக்குறான். அப்போ ஒரு முறை என்ன பண்றாரு, நிவேதனை பத்தி இந்த மாதிரி கோட்பாடுகள்லாம் குரு வந்து சிஷ்யர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்காரு. அப்போ ஒரு குழந்தை எழுந்துக்குது. எல்லாம் சின்ன குழந்தைங்க தானே, சிறு வயசு குழந்தைங்க தானே. அப்ப அந்த குழந்தை எழுந்துக்குது, சரி சுவாமி, இப்போ வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. என்னப்பா சொல்லு. இப்ப நம்மளும் நம்ம ஆசிரமத்துல எத்தனையோ முறை வந்து கிருஷ்ண பரமாத்மாக்கு நிவேதனம்ன்றது வைக்கிறோம். பாயசம் பெரிய அண்டால வைக்கிறோம். அந்த பாயசத்துல கொஞ்சோண்டு கூட குறையவே மாட்டேங்குதே, அப்ப கிருஷ்ணர் சாப்பிட்டாருன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அப்ப அவர் சாப்பிட்டாரா இல்லையா? அப்ப நம்ம வைக்கிற பாயசம் அவருக்கு பிடிக்கலையா? அவர் ஒரு முறை கூட சாப்பிடவே இல்லையா அப்படின்ற மாதிரி குழந்தை கேக்குது. அதுக்கு குருவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. குரு என்ன சொல்றாரு, இங்க வா கண்ணு அப்படின்னு கூப்பிட்டுட்டு, இந்தப்பா அவர் வந்து ஒரு புக்கை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இது மொத்தத்தையும் படிச்சுட்டு வந்து எனக்கு சொல்லு, இது மொத்தத்தையும் நல்ல தரவா படிச்சுட்டு வா, நான் எந்த கேள்வி கேட்டாலும் நீ பதில் சொல்லணும். சரின்னு குழந்தைய எடுத்துட்டு போயிடுது. ஏறக்குறைய இது ஒரு மாசம் ஆயிடுது. ஒரு மாசம் கழிச்சு குழந்தை புக்கை கொண்டு வந்து கொடுக்குது. குருவே, நீங்க இந்த புக்ல என்ன கேள்வி கேட்டாலும் நாங்க வந்து பதில் சொல்றேன் அப்படின்னு. அப்படியா? புக்கை திருப்பி திருப்பி பாக்குறாரு, இப்படி பாக்குறாரு, அப்படி பாக்குறாரு. குரு என்ன குரு பாத்துட்டே இருக்கீங்க, கேள்வி கேளுங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. இல்லப்பா கேள்வி கேட்கணும்னு எனக்கு தோணல. ஏன் தோணல? இந்த புக்கை பார்த்தா நீ ஒண்ணும் படிச்சிருக்க மாதிரியே தெரியலையே அப்படின்றாரு. இல்ல இல்ல, ஒவ்வொரு வரியும் எனக்கு தெரியும், நீங்க கேளுங்க அப்படின்னு குழந்தை சொல்லுது. இல்லையே, நீ படிச்சிருந்தா இதுல எழுத்துக்கள் குறைஞ்சிருக்கணுமே, அந்த பேஜஸ் வந்து குறைஞ்சிருக்கணுமே, பேஜஸும் அப்படியே இருக்கு, அட்டையும் அப்படியே இருக்கு, எழுத்துக்களும் அப்படியே இருக்கு, நீ படிச்சேன்னு எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேக்குறாரு. படிக்கிறதுன்றது இருக்கிறத மனசுல லயிச்சுக்கிறது தானே தவிர பேஜை புடிச்சு தின்னுட முடியுமா, இல்ல எழுத்துக்கள்லாம் வந்து நான் அழிச்சிட முடியுமா அப்படின்னு அந்த குழந்தை கேக்குது. அப்ப அந்த குரு சொல்றார், இதே மாதிரிதான் நீ வைக்கிற நெய்வேத்தியத்தை நீ இப்ப ஈசனுக்கு வைக்கிற, கிருஷ்ணருக்கு வைக்கிறன்னா கிருஷ்ணர் வந்து அதை சாராம்சமா எடுத்துக்கிறாரு, அவ்வளவுதானே தவிர அது அவர் எடுத்து குடிக்கணும்ன்ற அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி புரிய வைப்பாரு. இந்த கதையை நான் என் குழந்தைகிட்ட சொல்லி புரிய வச்சேன், அதையே நான் உங்களுக்கும் சொல்றேன். உங்க பிள்ளைங்களும் இப்படி கேட்பாங்க, கண்டிப்பா இந்த கதையை நீங்க சொல்லுங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நிவேதனம் அப்படின்னு நம்ம ஒண்ணு வச்சுதாங்க நம்ம என்ன பண்ணணும்னா கற்பூரம் காமிக்கணும். கற்பூரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கும்பிடணும். உடனே அந்த நிவேதனத்தை எடுத்துட்டு வந்துடக்கூடாது. ஒரு 10 நிமிஷமானா இருக்கணும், 10 நிமிஷமானா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த நைவேத்தியத்தை நம்ம எடுத்துட்டு வரணும், சரிங்களா? இப்ப இன்னொரு விஷயமும் இருக்குங்க இதுல. ஜென்ரலா வந்து பாருங்க, நம்ம ஒரு சக்கரை பொங்கலே நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். டைரக்டா நம்ம வீட்டுக்கு சமைக்கிறோம், அதுல அவ்வளோ டேஸ்ட் வராதுங்க. ஆனா இதே வந்து பரமனுக்கு படைச்சிட்டு நம்ம எடுத்து சாப்பிடும்போது பரமனுக்கு நிவேதனமா படைச்சிட்டு அவனுக்கு வந்து கொடுத்துட்டு நம்ம சாப்பிடும் போது அதுல அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. இது எப்படிங்க, இது உண்மைதானா? உண்மைதாங்க. ஆக்சுவலி இதையும் நான் ஒரு குட்டி கதை மூலியமா சொல்ல விருப்பப்படுறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு முறை வந்து பாருங்க, நாங்க ஒரு பௌர்ணமியும் போது இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மேஸ்வரர் இருக்கு, பிரம்மேஸ்வரன் அப்படின்ற ஈசன் கோயில் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மன் வந்து வழிபட்ட சிவஸ்தலம். இந்த பிரம்மர் வழிபட்ட சிவஸ்தலம் நிறைய இடத்துல இருக்குங்க. அதுல ஒண்ணு வந்து திருப்பத்தூர்ல இருக்கு, இன்னொன்னு இந்த திருச்சி டு சமயபுரம் போற இடத்துல திருப்பட்டூர்னு இருக்கும். அந்த ஊர்லயும் பிரம்ம வழிபட்ட சிவஸ்தலம் இருக்கு. அந்த ஊர்லதான் வந்து பிரம்மர் வந்து சாப விமோச்சனம் ஆன இடம் அது. இந்த ஊர்ல வழிபட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தாரு. இந்த ஊர்லயும் ஒரு பிரம்மஸ்தலம் இருக்கும். இது ரொம்ப பழமையான சிவஸ்தலங்க இது எங்க ஊர்ல இருக்கிறது. அப்ப அந்த ஊர்ல வந்து ஐயர் வந்து என்ன கேட்டாரு, மேடம் நீங்க வந்து இந்த முறை அன்னதானம் போடுங்க அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு. அப்ப எல்லாம் அன்னதானம் எல்லாம் போடும்போது நிறைய நிவேதனம் எல்லாம் சுவாமிக்கு வச்சிருந்தாங்க. அப்ப ஐயர் என்ன பண்ணாரு, ஒரு கோதுமை ஹல்வா செஞ்சு வச்சு, மேடம் நான் சுவாமிக்கு புதுசா இது செஞ்சிருக்கேன் உங்களுக்காக ஸ்பெஷலா, நீங்க என்ன பண்ணுங்க இது கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்ல சுவாமி நீங்க வந்து ஈசன் முன்னாடி எல்லாமே வச்சிடுங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டு மீதி இருந்தா நான் சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னேன். ஓகேன்ட்டாரு அவரு. அப்புறம் ஈசனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, மீறல. மீறாத போது எப்படியோ மீறாது, நானே தான் வந்து பரிமாறினேன். சோ எனக்கு வந்து கை ரொம்ப குட்டியெல்லாம் கிடையாது, தாராளமா எடுத்து எடுத்து போடுவேன். அப்போ வந்து அவரு, எனக்கு தெரியும் மேடம் நீங்க வந்து மீத்த மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க தாராளமா போடும் போதே நீங்க ஃபர்ஸ்டே வந்து, நான் ஆல்ரெடி அந்த மாதிரி நிறைய முறை அன்னதானம் பண்ணிருக்கேன், நீங்க எடுத்து எடுத்து போடுவீங்கன்னு தெரியும், அதனால நான் என்ன பண்ணிட்டேன் ஒரு டப்பால தனியா எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈசனோட கர்ப்ப கிரகத்துல இருந்து தான் கொண்டு வந்து கொடுக்குறாரு. நிவேதனம் பண்ண பின்னாடி தனியா எனக்கு எடுத்து வச்சுட்டு ஈசனோட கர்ப்ப கிரகத்துல இருந்து எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாரு. நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட், அவ்வளோ ஒரு டேஸ்டா இருந்துச்சு. நான் சொன்னேன், சுவாமி நான் கோதுமை ஹல்வா சாப்பிட்டு இருக்கேன், ஆனா இது ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, மேடம் ஈசன் கிட்ட வச்சு எடுத்தா அப்படிதான் மேடம், இந்த பிரம்மேஸ்வரன் கிட்ட வச்சு எடுக்கும்போது அவ்வளோ ஒரு சாப்பாட்டுக்கு ருசி வரும் மேடம் அப்படின்னாரு. ஓ அப்படியா, நல்லது நல்லது அப்படின்னு. அப்படி அவள் தான் அந்த மீட்டிங் வந்து ஸ்மூத்தா முடிஞ்சிருச்சு. அப்ப என் குழந்தை கேட்டுச்சு, அம்மா அந்த அல்வா வந்து சாமி செஞ்சு கொடுத்தாருல, அந்த மாதிரி வீட்டுல செஞ்சு கொடு அப்படின்னு. நான் நெக்ஸ்ட் வீக் சண்டே என்ன பண்ணேன், வீட்டுல இருந்தா செஞ்சு கொடுத்தேன். ஆனா அந்த அளவுக்கு டேஸ்ட் வரல. ஆக்சுவலி அவர் ஊத்துன நெய்யை விட நான் நிறையவே ஊத்துனேன், ஓகேங்களா. ஆனா டேஸ்ட் வரல, நான் ஈசனுக்கு நிவேதனம் பண்ணல. என் பையன் சொன்னா, அம்மா என்னம்மா அது வந்து அவர் கொடுத்தது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சே தீபா, நீ வந்து செஞ்சது டேஸ்ட் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லையே தீபா அப்படின்னு. தெரியல கண்ணு எனக்கு, ஒருவேளை ஈசனுக்கு நிவேதனம் பண்ணியிருந்தா நம்மளுக்கு வந்து டேஸ்டா இருந்திருக்கும், நான் காலையிலேயே நிவேதனம் பண்ணிட்டேன்றதுனால பண்ணல, கொஞ்சமா தான் செஞ்சேன் குழந்தைக்கு மட்டும். சரி ஓகே இன்னொரு முறை செய்யறேன் அப்படின்னு அதே இன்னொரு நெக்ஸ்ட் சோமவாரம் போது நான் அதே கோதுமை ஹல்வா செஞ்சு எங்க வைத்தீஸ்வரனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு நான் சொன்னேன், கண்ணு இப்ப நான் வைத்தீஸ்வரனுக்கு நிவேதனம் பண்ணிட்டேன், நீ போய் சாப்பிடு, ஐயர் சொன்னது உண்மைன்னா அதுல வந்து டேஸ்ட் வந்து மாறுதல் இருக்கும், நீ போய் சாப்பிடு. சாப்பிட்டு பார்த்தா உண்மையாவேங்க அப்படி ஒரு டேஸ்ட். அப்ப இதுல நம்மளுக்கு இந்த ஸ்டோரியில இருந்து என்ன புரியுது, அதாவது நம்ம எந்த கடவுளுக்கு நிவேதனம் அப்படின்னு ஒண்ணு வச்சாலும் அவங்க சாராம்சமா எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் அந்த டேஸ்ட்ல வந்து மாறுதல் இருக்கு அப்படின்றத நான் தெளிவா புரிஞ்சுக்கினேங்க. நான் ரொம்பவே தெளிவா புரிஞ்சுக்கினேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் அந்த தெளிவு அப்படின்றது தெரியும். இன்னொன்னுங்க, நிவேதனம் பண்ணும்போது அந்த சாதத்தினோட ருசி மாறுது அப்படின்றது உண்மை. இன்னொன்னு அதுக்கும் மேல பகவானோட கடாட்சம், கருணை பார்வை அப்படின்றது நம்ம ஃபேமிலியில விழுது அப்படின்றதும் உண்மை. சோ எல்லாருமே வந்து பாருங்க, நிவேதனம்னு அப்படின்னு ஒண்ணு வெய்ங்க. நிறைய பேர் வந்து நாங்க தனியா செய்ய முடியாதுங்க சக்கரை பொங்கல், அதெல்லாம் வேணாங்க. சக்கரை பொங்கல், பால் பொங்கல், வெண் பொங்கல் இதெல்லாம் கூட வேண்டாங்க. வீட்டுல சாப்பாடுன்னு ஒண்ணு செய்வீங்கல்ல, சாதம் வடிச்ச உடனே 2 சொட்டு நெய் விட்டுருங்க. நெய் விட்டு ஈசன் பக்கத்துல, சாரி நான் வந்து எங்க வீட்டுல ஈசன்றதுனாலே நான் ஈசன் பக்கத்துல ஈசன் பக்கத்துலன்ற, உங்க வீட்டுல என்ன தெய்வங்கள் இருக்கோ அந்த தெய்வங்கள் முன்னாடி கொண்டு போய் வைங்க. வச்சுட்டு 10 நிமிஷம் வச்சுட்டு கற்பூரம் காமிச்சிட்டு திருப்பி கொண்டு வாங்க. உங்களுக்கே தெரியும். அதாவது நம்மளுக்கு அந்த சாதத்தை நம்ம சாப்பிடும் போது உடல்ல பலவிதமான நோய்கள் வராம அது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொடெக்டிவ் ஃபோர்ஸா இருந்து காப்பாத்துதுங்க. அதுக்கும் மேல கடவுளோட அனுகிரகம் அப்படின்றது நம்ம குடும்பத்துக்கு எப்பயுமே இருக்குங்க, எப்பயுமே இருக்கும். சோ இந்த பதிவு உங்களுக்கு தெளிவாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.